அன்பு வணக்கம் சொந்தங்களே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் சாம்பார் தேங்காய் சட்னி வடை தாங்க. இது எப்படி எப்படி செஞ்சுருக்கேன்னு வீடியோவாக வருது பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். நான் வச்ச சாம்பார் பிடிச்சிருக்கா, இல்லை சட்னியா, இல்லை நான் வச்ச வெண்பொங்கலா அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இந்த வெண்பொங்கல் ரேசன் பச்சரிசியில் தாங்க பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே ரேசன் பச்சரிசியில் தான் பண்ணுவேன். சில பேர் வந்து கடையில் வாங்கி பண்ணுவீங்க. நான் எப்பயுமே இதுதான் பண்ணுவேன். ஏன்னா ரேசன்லேயே நல்லா தானே பச்சரிசி போடுறாங்க. நல்லா கழுவிட்டால் மட்டும் போதுங்க, சூப்பராக இருக்கும் வெண்பொங்கல். என்ன நீங்கள் ரேசன் பச்சரிசியை வந்து ஒரு 4 தடவை கழுவுற மாதிரி வரும். நீங்கள் கடையில் வாங்குற அரிசியை வந்து ஒரு 2 தடவை கழுவுற மாதிரி வரும். அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். கடையில் வாங்கின அரிசியும் அப்படி தான் இருக்கும், ரேசனில் வாங்குகிற அரிசியும் அப்படி தான் இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் நான் எப்பயுமே இந்த அரிசியில் தான் பண்ணுவேன். ஆனால் நல்லா தான் வரும், எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அரிசியும் பருப்பையும் குக்கரில் வச்சு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் தாளித்து ஊற்றுவாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா எண்ணெயும் நெய்யும் ஊற்றி சீரகம், மிளகு, கொஞ்சோண்டு பெருங்காயம், லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் கலருக்காக வேண்டி. அது ரொம்ப போட்டக்கூடாது, லைட்டாக போட்டால் போதும். கொஞ்சம் எல்லாத்தையும் போட்டுட்டு முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் அரிசி பருப்பு தண்ணி எல்லாத்தையும் ஊற்றி நான் வெண்பொங்கல் வச்சுருவேங்க. ஆனால் இது இந்த மாதிரி வச்சிங்கன்னா இது வந்து கடையில் சாப்பிட்ற ஃபீல் வந்து இந்த பொங்கலில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து பொங்கலாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றி நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட்டு வராதுங்க. இப்படி வைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வச்சா தான் என் வீட்டுக்காருக்கும் என் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளித்து ஊற்றுனா வந்து 3 பேருக்கும் பிடிக்காது. அதனால் நான் இப்படி தாங்க செய்வேன். ஆனால் சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறது ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும். எங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு பொங்கலும் சாம்பாரும் சட்னியும் வடையும் வச்சு சாப்பிட்டா செம்ம பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் இன்னொரு மெத்தட்லேயும் இந்த பொங்கலை செய்யலாங்க. எப்படின்னா நம்ம பச்சரிசி குருணை இருக்குல்லங்க, அதுலேயும் வந்து நீங்கள் வந்து இந்த பொங்கலை செய்யலாம். அது ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது போக இன்னொரு மெத்தடு என்ன செய்யலான்னா, நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசியிலே குருணை இருக்கும், அதுலேயும் செய்யலாங்க. அது எப்படின்னா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.